மருமகளே கொஞ்சம் நில்லு.
சொல்லுங்க என்னத்த?
ஒண்ணும் இல்ல, நாளையில இருந்து 4 நாள் பொங்கல் கொண்டாட்டம் தான். அம்மா வீட்டை தொடைக்காம கழுவி விடாம கிளீன் பண்ணாம பொங்கல் வைபே இல்ல மருமகளே.
நல்லதுதான், பண்ணிடுங்க அத்தை.
நல்லா மொக்க வாங்கினா. என்ன மருமகளே விளையாடுறியா? நான் ஒண்ணு சொன்னா நீ என்ன சொல்ற?
அப்போ நான் என்ன சொல்லணும்?
கொஞ்சம் நீ தொடச்சு கொடுத்துற மருமகளே. இன்னைக்கே அம்பிட்டையும் கிளீன் பண்ணி எடுத்து வச்சோம்னா நாளைக்கு போகில காலையில எரிச்சிடலாம்ல.
ஆமா.
கொஞ்சம் நீ தொடச்சு கொடுத்துற.
அத்தை, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா?
இருக்கு.
அம்பிட்டு வேலையும் நானே ஒண்டி கட்டியா செஞ்சுட்டு இருக்கிறேன். சமைக்கிறேன், வீட்டை துடைக்கிறேன், சாமான் தேய்க்கிறேன். அதையாச்சும் அவளை செய்ய சொல்லலாம்ல அத்தை? இப்படியே எத்தனை நாள் இட்லி குண்டா மாதிரி உட்கார வச்சுட்டே இருப்பீங்க.
அடி ஆத்தி, இது என்ன நம்ம பக்கம் திரும்புது? கோல்டா இருக்குமா? மார்கழி மாசம்ல அவளுக்கே பனியில கோல்டு பிடிச்சு கிடக்கு. அவ எப்படி இந்த பனியில ஈரத்துல கைய வைப்பா?
ஓ அப்படிங்களா அத்தை, நானே தொடச்சிடுறேன் விடுங்க.
ஏம்மா எப்படி ஐடியா?
மார்கழி மாசமா? மார்கழி மாசம் என்ன பண்றேன்னு பாரு. அம்மையும் மௌனம் தண்டச்சோரா உட்காந்துக்கிட்டு என்னையே வேலையை வச்சுட்டீங்களே இருக்கு. அது எப்படி நான் தொலைச்சு உங்க ரெண்டு பேரும் நிம்மதியா இருக்க விட்டுருவேன் நானு? பெரிய பொண்ணே சீனிட்டீங்கல்ல, வைக்கிறேன் பாரு ஆப்பு.
என் ரூம்ல அதுவும் கட்டிலுக்கு அடியில என்ன மருமகளே பண்ற?
அத்தை
கீழே என்ன பண்ற?
அடைக்கிறேன் அத்தை, பார்த்தா தெரியல.
ஓ சரி சரி, பரவாயில்லையே மருமகளே, கீழே எல்லாம் குனிஞ்சு தொடைக்கிறியே. என் மருமக தங்கம் தான்.
தங்கமா தங்கம் தங்கம் இப்ப தகரடப்பாவா ஆட போகுது, பாக்க தானே போறீங்க. வந்த வேலை முடிஞ்சிட்டு.
ராஜராஜ ராணி நா, என்னையாளும் காதல் தேசம் நீனா.
ராஜராஜ ராணியா வாடி என் அக்னி கோத்திரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல ராணி கோணி ஆகுறது தெரியதானே போகுது.
அண்ணி தொடச்சிட்டீங்களா? ரூமுக்கு போலாமா?
போ போ, தாராளமா போ. இன்னும் கொஞ்ச நேரத்துல பரலோகத்துக்கே போறேன்.
என்ன இவ பதிலே காணோம். ஃபேன போடுமா படுப்போம். ஏசி தான் ஓடுதுலடி மக்கா, எதுக்கு ஃபேனு?
என்ன ஆச்சு?
ஒண்ணும் தெரியாத மாதிரியே வரிய மருமகளே, நீ தானே கட்டில் கடியில இருந்துட்டு இருந்த.
ஐயோ அத்தை, இப்போதான் ஞாபகம் வருது, கட்டிலுக்கு அடியில ஒரு நட்டு லூசா இருந்தது. அத உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா மறந்துட்டேன்.
ரொம்ப சீக்கிரம் சொல்லிட்டீங்க அண்ணி. பண்றதுதான் பண்ணிட்டல, கையாவது கொடுத்து தூக்கலாம்ல, இதுல என்ன வேடிக்கை?
தாங்கத்த. ஐயோ மறந்துட்டேன். சரி தாங்கத்த, கை தாங்க.
பாத்து பாத்து. அம்மா இருக்கிறியா?
குரலையே காணோம்.
அவ்வளவுதான், முடிஞ்சிட்டு சோலி.
என்னடி பண்ற? பார்த்தா தெரியல, விளையாண்டுட்டு இருக்கேன். என்னடி கேட்டா நக்கல் அடிக்கிற? பின்ன என்னங்க சொல்லணும்? பார்த்தா தெரியல, ஒண்டி கட்டியா செய்ய விட்டுட்டாங்க, செஞ்சுட்டு இருக்கேன் பொங்கலுக்கு. அதான் உங்க அம்மாவும் தங்கச்சியும் உட்கார்ந்த இடத்துக்குள்ளே உட்காந்துட்டு ஜாலியா கால் மேல காலை போட்டுட்டு படுத்து கிடக்குதுங்களா, அதுங்களை போய் கேட்க காணும்.
பாத்தியாமா, அண்ணி கிட்ட நல்லா ஏத்தி ஏத்தி விட்டுட்டு இருக்கா. ஆமாடி மக்கா, நல்லா போட்டு கொடுத்துட்டாளே. பாத்துக்க உன் மருமவள.
மொத்தத்தையும் உன்னால எப்படி செய்ய முடியும்? ஏன் தான் அம்மா இப்படி பண்றாங்களோ? நீ மனுஷியா இல்ல மாடா? ரோபோ. உங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் நான் ரோபோ. ரோபோ தான், எல்லாருமே ரெஸ்ட் இல்லாம எதுனாலும் செய்யும். ஏதோ அந்த வீட்லயே எனக்கு மட்டும் தான் பொங்கல்ன்ற மாதிரி நான் மட்டும் தான் ஒண்டி கட்டையா செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு கை கூட உதவ காணும். என்ன செய்ய, என் தலையெழுத்து. என்ன காரைக்குடியில கேட்டாங்க, வெளிநாட்டுல கேட்டாங்க, தேனியில கேட்டாங்க. என் கரகம் இங்க வந்து குப்பை கொட்டணும் கஷ்டப்படணும்னு இருந்திருக்கு. எனக்கு நீ யாரு இருக்கா ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு? வேற வழியே இல்ல. மூத்த மாப்பிள்ளை தான் சரியில்லை, ரெண்டாவது மாப்பிள்ளையாவது எனக்காக கேப்பான்னு நினைக்கிறேன். ஏன்டி இப்படி பேசுற? உனக்காக நான் கேப்பேன்டி. எங்க அம்மாவை பாரு, இன்னைக்கு இருக்கு அவங்களுக்கு. இல்ல இல்ல விடுங்க, நீங்க கேட்க மாட்டீங்க, கேட்கற மாதிரியும் தெரியல. புதுசா வந்தவனாதும் எனக்காக நிப்பான்.
எம்மா வச்சிட்டாமா ஆப்பு. ரெண்டாவது கல்யாணம் பண்றேன் பண்றேன்னு சொல்லி சொல்லியே அண்ணனை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாமா.
யாரு சொன்னா நான் கேட்க மாட்டேன்னு? இந்தா போய் பாக்குறேன், நான் போய் கேக்குறேன்.
ஆமா சீக்கிரம்.
உங்களுக்கு என்ன மானம் உள்ள ஆம்பளையா இருந்தா போய் கேட்பீங்க உங்க அம்மாவை தட்டி. நீங்க தான் மானம் கெட்டவனாச்சே. பரவாயில்ல இருக்கட்டும், ரெண்டாவது உள்ளதாவது மானத்தோட வரட்டும். ஏன் எனக்கெல்லாம் மானம் இல்லையா? எனக்கும் இருக்கு. இப்ப பாரு என்ன பண்றேன்னு. முதல்ல அதை பண்ணுங்க. எனக்கே மானம் இல்லைன்னு சொல்லிட்டாலே எனக்கு இல்லையா? இருக்கு எங்க அம்மாக்கு.
அம்மா ரெண்டாவது கல்யாணம்னா அவ ஆரம்பிச்சிட்டாமா திருப்பியும். அண்ணனை ஏத்தி ஏத்தி விட்டுட்டாமா. செம்ம கோவத்துல வருது. ஆமாடி, உன் அண்ணனுக்கு தெரிஞ்சா விட்டு வைக்க மாட்டாடி. ஏதாவது பண்ணணும். பேசாம ஒண்ணு செய்வோம். சீக்கிரம் என்ன அவன் வரான் சொல்லு. கிட்ட வா. எப்படி சூப்பர் அப்பு. சரி வா, சீக்கிரம் வா. அம்மா பண்ணு பண்ணு வரா.
எங்க ஏமா? ஏமா உன்னதான்.
என்னடா வேணும் உனக்கு?
ஏமா இப்படி பண்ற? பாவமா அவ, அவளே ஒண்டி கட்டியா அத்தனையும் செய்யறாமா. கொஞ்சம் கூட மாட உதவலாம்ல.
இல்லடா, எனக்கே முட்டி வலியில கூட்ட தானே செய்யலாம். நான் உன்னை வெட்டியா இல்லையே.
புது சோஃபாவை எத்தனை தடவை தொடச்சாலும் அது புதுசாதான் இருக்கும், அழுக்கு ஆகாது. நடிச்சதெல்லாம் போதும், ஒழுங்கா போய் அன்னிக்காரிக்கு கூட மாட உதவு போ.
நல்லா நடிச்சிட்டமா நீ. சை, கடைசியில நம்மள கோத்து விட்டுட்டாளையா. நம்ம செய்யற மாதிரி ஆயிப்போச்சே. இதுக்கு பேசாம போர்வைய போத்திக்கிட்டே படுத்து தூங்கி இருந்திருக்கலாம். அண்ணி குடுங்க அண்ணி, உதவி வேணும்னு கேட்டீங்கல்ல, பண்ணி தரேன். என்ன செய்யணும் அண்ணி?
அம்மா தாயே நீயா? உன்னை யாருமா கூப்பிட்டா? சீதேவி உன் அம்மாவை தானே கூப்பிட்டேன்.
இல்ல அண்ணி, அவங்க பாவம் முட்டி வலியா இருக்கு. என்கிட்ட சொல்லுங்க, நான் செய்யறேன்.
ஐயோ, நீ வரதுக்குள்ளேயே எல்லாத்தையும் முடிச்சிட்டனே. அப்படியா? சரி, இந்த கண்ணாடி பிளேட்டு கண்ணாடி சாசரு அழுங்காம அழகா கொண்டு போ. அழுங்காம குலுங்காம உடையாம பத்திரமா கொண்டு போய் ஹால்ல வை தொடச்சி.
இவ்ளோதானே அண்ணி, செஞ்சிடறேன்.
சூறாவளி வேணான்னு சொன்னா சூறாவளியே வந்துகிட்டே இருக்கு.
எது இதுவா அண்ணி?
அதேதான். லட்சு பாத்து பத்திரம்.
தெரியும் அண்ணி.
அடக்கடவுளே, உன்ன போய் கண்ணாடி பிளேட்டையும் கண்ணாடி கிளாஸையும் தூக்க விட்டுட்டாளே. உன் கையில மாட்டினா உடஞ்சா என்ன ஆவுறது? தேவக்கா பாத்து ஜாக்கிரதை ஜாக்கிரதடி, கீழே விழுந்துற போது. அடி ஆத்தி அம்மா போச்சா? நினைச்ச உடைச்சிட்டியா? சந்தோஷம்.
முடிச்சிட்டாளே ஐயா, இவகிட்ட ஒரு வேலை சொன்னா இப்படிதான் செய்வா. ஏன் அத்தை, அவதான் ஜாக்கிரதை சொன்னா கீழே போடுவான்னு தெரியாதா? ஏன் அத்தை சொன்னீங்க?
தெரியாம சொல்லிட்ட மருமகளே, என்ன மன்னிச்சு.
ஐயோ ஐயோ,
சீக்கிரம் வாடி.
வந்துட்டேங்க.
அம்மா டவுலு.
ஏங்க இதுவே நாத்த டவுலுங்க, ரொம்ப நாளா நாறிட்டே இருக்கு. உங்க அம்மா 2 வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், மாத்துற மாதிரி தெரியல.
ஓ, அந்த டவுலா? போடுமா தாயே.
அதான்.
பரவாயில்ல, வேணா போட்டாத. அடிப்பாவி பொசிக்கிட்டாலையா? இப்ப எதுக்கு என் டவுல நெருப்புல போட்ட? அதுவும் என்ன கேட்காம?
இப்ப எதுக்குமா கத்திக்கிட்டு வர?
உன் அப்பா எனக்கு வெளிநாட்டுல இருந்து ஆசாசியா வாங்கிட்டு வந்த டவுல்டா இது.
ஏம்மா, உனக்கே அநியாயமா தெரியலையா? 2 வருஷமா அந்த நாத்த டவுல யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, முடியலம்மா. வாங்கிக்கலாம் புதுசு.
ஏன்டா அத உன் அப்பா நினப்பா வச்சுட்டு இருந்தேன்டா. என்ன கேட்காமலே எனக்கு சொந்தமான பொருளை எரிச்சிட்டாளே உன் பொண்டாட்டி.
அவரு என்ன செத்தா போயிட்டாரு.
மருமகளே, எந்த எரிச்சிட்டல இருக்கு உனக்கு. அரை மணி நேரத்திற்கு பிறகு. நல்லா எரியட்டும். எந்த கேட்காமலே எரிச்சால உன் அண்ணி கறித நான் எரிச்சிட்டேன்டி. எப்பா இப்பதான் திருப்தியா இருக்கு.
அத்தை புது ட்ரெஸ் ஏன் எரிச்சிங்க? என்னங்க ட்ரெஸ் எரிச்சிட்டாங்க உங்க அம்மா. போன வாரம் தான் எங்க அம்மா வாங்கி தந்தாங்க. எங்க அம்மா வாங்கி தந்த சேலையை இப்படி எரிச்சிட்டீங்களே அத்தை, புது பட்டுத்த.
பரவாயில்ல, போன வாரம்னாலும் போன வருஷம்னாலும் பழசு பழசுதான். போகினா எரிச்சுதான் ஆகணும்.
ஓ அப்படியா அத்தை? அப்போனா அந்த வீட்டுல ரொம்ப காலமா பழசா இருக்கிறது நீங்க மட்டும்தான். வாங்கங்க, உங்க அம்மாவை நெருப்புல போட்டு எரிப்போம். ஏங்க வரீங்களா இல்ல ரெண்டாவது கல்யாணமா?
வாரேன்
அடப்பாவி, அட கொள்ளையில போவா, நீ எல்லாம் விளங்குவியா?
ஏங்க வாங்க.
வாரேன்.
அண்ணி அட பொசக்கட்டானே, பொண்டாட்டி பேச்ச வேதவாக்கா கேக்குறியேடா. 10 மாசம் சுமந்து பெத்தவளை விட இன்னைக்கு வந்து முக்கியமா தெரிஞ்சிட்டால உனக்கு.
நான் என்னம்மா பண்றது?
பாரு, என்னங்க பேசிக்கிட்டு நேரம் ஆகுதுல, சீக்கிரம் தூக்கி போடுங்க.
மருமகளே என்ன விட்டுடு, போடாத.
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
நிறுத்துங்க, போடாதீங்க.
எதுக்கு, என்ன ஆச்சு?
அட பேதியில போவா, அவளே வேணான்னு சொன்னா கூட இவன் விட மாட்டான் போல.
வேணாங்க, போடாதீங்க.
ஏன்?
அட கொல்லையில போவா, இவன் வேணாம் சொன்னாலும் இவன் ஏன் ஏன் கேட்டே தூக்கி போட்டுருவான் போல. ஏன்டா ஏன் தூக்கி போடல அம்மாவன்ற மாதிரில கேக்குறியடா? நான் சொன்னேன், எதிரிய கூட நம்பிடலாம், ஆனா ஆம்பளை பிள்ளைய நம்பாத நம்பாதன்னு எவ்வளவு அடிச்சுக்கிட்டேன். மவங்காரெல்லாம் இப்படிதான். ஆனா இன்னைக்கு உலகமே ஆம்பளை பிள்ளைக்காக தான் அலைஞ்சிட்டு கிடக்குது. இப்பவாவது உன் முகம் சுயரூபத்தை தெரிஞ்சுக்கமா, தெரிஞ்சுக்க. பொண்டாட்டி வந்தா பின்னாடியே போறவனுங்கன்னு தெரிஞ்சுக்க.
அப்படியெல்லாம் கிடையாது.
போதும் உன் நடிப்பு, அதான் பார்த்தோமே.
இறக்குங்க, கை வலிக்குது, உடஞ்சிரும் போல. பாருங்க அத்தை, இதான் உங்களுக்கு கடைசி வார்னிங். இதுக்கப்புறம் என் துணி பக்கம் உங்க காத்தே படக்கூடாது.
ஏம்மா, என்ன மன்னிச்சிருமா.
அம்மா, நீ யார வேணா மன்னிச்சிருமா, ஆனா இவனை மட்டும் மன்னிச்சிடாத. இவனை நம்பியும் வாழ்ந்துடாத. இவனை மட்டும் நீ நம்பி வாழ்ந்துட்டேன்னு வை, உன் நிலைமை அவ்வளவுதான்.
அப்படிலாம் இல்லம்மா, நான் என்னம்மா செய்வேன்? ரெண்டாவது கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம் சொல்லி சொல்லி மிரட்டுறாமா.
நிறுத்துடா. அவ சொன்னா நீயும் சொல்லு. அவ ரெண்டுடா, நீ நாலு கல்யாணம் பண்ணி பண்ணி சொல்லு. அப்போனா நாளைக்கு அவ ரெண்டாவது கல்யாணம் பண்ற, நீ சாவுனா செத்துருவியா?
மாட்டேன்.
அதுக்கு மட்டும் இருக்குல்ல புத்தி, இதுக்கு எங்க போச்சு? ஏன்னா அம்மா தானே, இழிச்ச வாயி தானே. சரியா சொன்ன மக்கா.
என்ன மன்னிச்சிருமா.
மன்னிப்பாவதும் பயம் ஏதாவது வாயில வந்துருப்பது போயிடா.
ஐயோ, அம்மா செம்ம கோவமா இருக்காங்க போல.
வாடி மக்கா போவோம்.
ஏய் நில்லு, ஒன்னதான்.
என்ன வேணும்? அதான் உன் பொண்டாட்டி போயிட்டால, அவ பின்னாடியே போ, முந்தியே பிடிச்சுக்கிட்டு.
நான் போறதெல்லாம் இருக்கட்டும், ஒரு அண்ணனுக்காக தங்கச்சி என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? நாண்டுகிட்டு தொங்கணும். இப்படி கேவலமான ஒரு அண்ணன் கூட பிறந்ததுக்கு.
ஏன்டி இப்படியெல்லாம் பேசுற?
அப்படிதான் பேசுவேன்.
ஏற்கனவே அம்மாவே நெருப்பு குண்டம் மாதிரி எரிஞ்சிட்டு இருக்காங்கன்னா இன்னும் எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்திக்கிட்டு இருக்கிறியே, உனக்கே நியாயமா? சை, நீ எல்லாம் ஒரு தங்கச்சியா?
நியாயம்தான். நான் உன் தங்கச்சியை கிடையாதுன்னே வச்சுக்க. ஆளை விடு சாமி, போ உன் பொண்டாட்டி பின்னாடியே போ. சை.
அட கடவுளே, என்னையே இப்படி போட்டு வாட்டி இறக்குறா. வர போறவன் செத்தான் போலயே என்ன பாடுபட போறானோ. கடவுளே, நீதான் காப்பாத்துற அந்த நல்ல உள்ளத்தை இவகிட்ட இருந்து. ஒரு அண்ணனா என்னாலேயே தாங்க முடியலையே.
அம்மா, உன் மகன் வரான். பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு உன்னை என்னெல்லாம் பண்ணனா அவன்கிட்ட பேசாத, மூஞ்ச திருப்பிக்க.
அட கடவுளே, அம்மா கோவத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க போல. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என் சூழ்நிலை அப்படி இருக்கு. என்ன பண்ணலாம்? வேற வழியே இல்ல. இதுங்களுக்கு பிடிச்சத வாங்கிட்டு வந்து கொடுத்து கரெக்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
என்ன சார் வேணும்?
இருட்டு கடை அல்வா வேணும். எவ்வளோ?
100 ரூபாய்.
ஒண்ணுதா?
இதாங்க சார்.
Thanks.
அம்மா மறுபடியும் வராமா, திரும்பிக்கோ.
அம்மா இந்தாமா, உனக்காக வடை பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன். உனக்கு தான் மெதுவடை சட்னினா பிடிக்கும்ல.
மெதுவாடா வாங்கி கொடுத்து அம்மாவை கரெக்ட் பண்ணலாம்னு பாக்குறியாடா? எங்க அம்மா ரோசக்காரிடா, திரும்பவே திரும்பாது. அவ என்ன மானம் கெட்டவளா என்ன? ஐயோ சுட சுட மெதுவாடை. டியே மக்கா வா சாப்பிடுவோம்.
அதானே பார்த்தேன்.
அட மானம் கெட்டவளே, எனக்காடா?
பின்ன செத்து போன கிழவிக்கா? உனக்கு தாமா வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடு.
என் தங்கம், என் ராசா, ஈவினிங் வாய் கேக்குதுனே இருந்தேன். சுட சுட வாங்கிட்டு வந்திருக்கேடா.
இந்தா உனக்கு தான், நல்லா சாப்பிடு.
அட தின்னி பண்டார அம்மாவே இப்படி கவுந்துட்டியம்மா.
அட கூறுகட்ட குபிலு, இவ்ளோ வேலை கஷ்டப்பட்டு இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒண்ணும் வாங்கிட்டு வர காணும். வேலை வெட்டி இல்லாம சோஃபாவில கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தவங்களுக்கு மெதுவடையா பாரு.
புடிமா.
தாத்தா மக்கா வேணுமா? ஒண்ணும் வேணாம், நீயே கொட்டிக்கோ.
ஐயையோ என்னாலாம் நடக்க போதும், பாத்திரத்தை வேற போட்டு உடைக்கிறாளே.
எங்கடா போற?
வாரேன். தாயே உனக்கு என்னம்மா பிரச்சனை?
நீங்க தான் பிரச்சனை, கையெடுங்க. இங்க காலையில இருந்து அத்தனை வேலையை வீட்டை தொடச்சி கிச்சனை கிளீன் பண்ணி பெருக்கி சாமா தேய்ச்சி சமைச்சு இருந்தா எனக்கு வாங்கிட்டு வராம அம்மாக்கு மட்டும் மெதுவடையை வாங்கிட்டு வந்து கொடுத்து உஷார் பண்றீங்க. ஏன்னா நான் தானே நெருப்புல எரிக்க சொன்ன அம்மாவை, அதனால அம்மா மேல மட்டும் தனி பாசமும்.
அப்படிலாம் இல்ல, யாரு சொன்னா? உனக்கும் தான் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது?
டன்டடாயின், உனக்கு பிடிச்சது.
பாத்தியாமா உன் மவன, நமக்கு பாமாயில சுட்ட மெதுவடை, அவளுக்கு நெய்யில சுட்ட நெய்யில செஞ்ச இருட்டுக்கடை அல்வா. ஆமாடி, இதுல கூட அம்மாக்கு தனி பொண்டாட்டிக்கு தனியா வேறுபாடுதான்.
ஐ இருட்டுக்கடை அல்வா
உனக்கு பிடிக்கும் தான் வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடு.
<laughs> சாரிங்க, ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
மெதுவடை இல்லன்னு கவலைப்பட்ட, உனக்கு பாத்தியா நல்லா பெஸ்டா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமா ஆமா, அவளுக்கு மட்டும் ஏன் பெஸ்டா வாங்க மாட்டேன்? அம்மானா இழிச்சவாயி, பொண்டாட்டினா ஒஸ்தி தானே.
அடப்பாவி தெரிஞ்சிருச்சா? அப்படிலாம் ஒன்னும் இல்லம்மா, அவளுக்கு இருட்டு கடை அல்வானா ரொம்ப பிடிக்கும், அதனால அவளுக்கு பிடிச்சத வாங்கிட்டு வந்தேன். உனக்கு மெதுவடைனா பிடிக்கும், வாங்கிட்டு வந்தேன்.
அதுலயும் வேறுபாடு அப்படிதானே அண்ணே?
இந்த வீட்டுல ரெண்டு பேருக்கும் சண்டையே இல்லைன்னா கூட எங்கேயாவது தேடி பிடிச்சி காரணத்தை எடுத்து வந்து பேசுறதே இந்த நாத்தனார் தான். அது உன்னால மட்டும்தான் லட்சியம் முடியும்.
ஏம்மா நீயாவது புரிஞ்சுக்கோமா, வாங்கிட்டு வந்ததே உன்னை சமாதானப்படுத்ததான், அதை வச்சே சண்டை இழுக்கிறியே.
என்கிட்ட பேசாதடா.
அட பாவிங்களா, என் நிலைமை எதிரிங்க கூட வந்துடக்கூடாது.
அது விடுங்க, அதுங்க அப்படிதான், அதுங்க கிடக்குதுங்க. வாங்க சாப்பிடுவோம்.
நீ சாப்பிடு, உனக்கு என்ன, உனக்கு தான் வாங்கிட்டு வந்த, நல்லா சாப்பிடு. என் நிலைமையில எவனா மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு சின்ன பின்னாமா ஆயிக்கிட்டு இருக்கானோ. ஐயோ ஐயோ, உயிருக்கு உயிரான அம்மா ஒரு பக்கம், உயிருக்கு உயிரான பொண்டாட்டி ஒரு பக்கம், ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிட்டு இருக்க வழி எனக்கு மட்டும்தான் தெரியும். யாரா இது? இவங்களா? இது என்னப்பா சூறாவளி எப்பவுமோ அவன் மொத போனுக்கு தானே வரும், என் போனுக்கு வந்திருக்கு. இனி என்னன்னாலாம் நடக்க போதும், சுனாமியே வரலாம். சொல்லுங்க அத்தை.
அத்தையா?
அத்தை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். என்ன மருமகனே நல்லா இருக்கீங்களா? போகி பொங்கல்லாம் எப்படி போச்சு?
போச்சு போச்சு, நல்லா போச்சு அத்தை. என்ன அத்தை விஷயம், திடீர்னு என் போனுக்கு வந்திருக்கீங்க? சரி அத்தை, அவ வேலையா இருந்திருப்பா, அதனால போன் எடுத்திருக்க மாட்டா. நான் அவகிட்ட குடுக்குறேன்.
மருமகனே நான் போட்டதே உங்ககிட்ட பேசதான்.
என்னத்த பேசணும்?
என்ன மருமகனே, இந்த வருஷம் தலை பொங்கல்ல உங்களுக்கு மறந்துட்டியலா?
என்னது கடைசி பொங்கலா?
என்ன மருமகனே கடைசி பொங்கல்னு சொல்றீங்க? தலை பொங்கல், தலை தலை கேட்கலையா?
தலை பொங்கலா? நீங்க சொல்லிதாத்த தெரியுது தலை பொங்கல்னு. ஆனா இங்க நடக்கிறதெல்லாம் கடைசி பொங்கல் மாதிரிலாம் இருக்கு. நீங்க சொன்னாலும் சொல்லலனாலும் இது கடைசி பொங்கல் மாதிரிதான் இந்த வீட்டோட நிலைமை தலைகீழா போயிட்டு இருக்கு. சரித்த, என்ன என்ன விஷயம்?
என்ன மருமகனே சில சம்பிரதாயம் எல்லாம் இருக்கு, தெரியாதா உங்களுக்கு? தலை பொங்கல்னா என் வீட்டுக்கு தானே விருந்துக்கு வரணும் நீங்க. அதனால நாளைக்கு மறக்காம என் மவளை கூட்டிட்டு வந்துருங்க சொல்லிட்டேன்.
என்ன அது வரணுமா?
எங்க வரணும்னு பேசிக்கிறான்.
என்னத்த சொல்றீங்க?
ஆமா மருமகனே சொல்லிட்டேன், ஒழுங்கா என் மவளை அழைச்சிட்டு வந்துருங்க என் வீட்டு விருந்துக்கு. அப்புறம் ஒண்ணு,
அடுத்து என்ன குண்டு? என்ன ஒண்ணு?
அப்பா பாரு வேலை இல்லாம உங்க கூடவே ரெண்டு சண்டாளிங்க ஒட்டிக்கிட்டே திரிவாளுங்களே, அவளுங்கள மட்டும் கூட்டிட்டு வந்துடாதீங்க. விருந்துனா உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான், ஒழுங்கா ரெண்டு பேர் மட்டும் வந்து சேருங்க. என்ன மருமகனே பதிலே காணோம், வருவீங்களா மாட்டீங்களா?
நீங்க கூப்பிட்டுட்டீங்க, வராமலையா இருக்க முடியும்? வரதா செய்யணும். வரலனா விட்டுறவா போறீங்க? என்னத்த?
<laughs> அது என் மருமவன். அத்தியம்மா அவ வீட்டுக்கு கூப்பிடுறா, இவன் போக போறான். அம்மா கதையை கேட்டியா? அவ மாமியார் காரி அவனை கூப்பிடுறாமா, அவன் மொத்தமா போக போறான். சும்மாவே உன் மருமவக்காரி சொல்லவே வேணாம், ரெண்டாவது கல்யாணத்தை வச்சுக்கிட்டே இவளை மடக்கிட்டு இருக்கா. இப்போ இவனை மட்டும் நீ தனியா விட்டுட்டேன்னு வையி, மொத்தமா போயிடுவாமா, இவனையே நீ இழந்துருவ. இங்கு மரியாதையா அவன் கூட நம்மளும் போற வழிய பாரு. ஆமா ஆமா நீ சொல்றது சரிதான். ஏ ரசா என் தங்கம் இங்க வா.
என்னம்மா?
அம்மாக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைடா, அவன் மேல நான் என்னதான் கோபமா இருந்தாலும் அம்மாக்காக வடை வாங்கிட்டு வந்து கொடுத்த பத்தியா, அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. என் மேல உனக்கு இவ்ளோ பாசமா?
ஆமாமா, பாசம் இல்லாம எப்படி?
ஆனா ஒரே ஒரு ஆசைடா, நிறைவேற்றுவியோ இல்லையோ, அடுத்த வருஷம் நான் இருப்பனோ இல்லையோ.
ஆமா இப்படியெல்லாம் பேசுற?
ஆசையை நிறைவேற்றுவியா இல்லையா சொல்லு.
நிறைவேத்துவேமா சொல்லு.
எனக்கு உன் கூட தான் நாளைக்கு பொங்க வைக்கணும்னு ஆசையா இருக்கு. நாளைக்கு நான் தான் சோற பொங்க வைக்க போறேன்டா, நீ இருக்கணும்.
ஏமா கடைசி பொங்கல்னு சொல்ற?
நாளைக்கு நான் சோற பொங்க வைக்கும் போது நீ என் கூட இருக்கணும், அவ்வளவுதான்டா. ஆசை ஆசையா வச்சு சக்கரை பொங்கலை நீ சாப்பிடாம எப்படி ராசா?
நாளைக்கு அத்தை வேற கூப்பிட்டு இருக்காங்களே, என்னம்மா சொல்ற?
அத்தையா?
ஆமா, நாளைக்கு தலை பொங்கல்னு எங்களை அவங்க அங்க கூப்பிடுறாங்க.
சண்டாளி சண்டாளி, என் மவனை இழுக்காம இருக்க மாட்டான்.
என்னங்க சொல்றீங்க, நெசமாவா?
வந்துருவாளே.
ஆமாடி நெசந்தான், நாளைக்கு கிளம்பணும், ரெடியா இரு.
நாசமா போனவனே, நான் இவ்வளவு சொல்லி கிளம்புறடா நீ.
வேற என்னம்மா பண்றது, அத்தை ஆயிட்டாங்க, கூப்பிடுறாங்க, போய் தானே ஆகணும்.
அப்போனா இன்னைக்கே கிளம்புவோம்.
இன்னைக்கா? ஆமா ஆமா, நீ ஏண்டி கிளம்ப மாட்ட? எல்லா வேலையும் செய்ய, அதுல எஸ்கேப் ஆகும்னா நீ பாப்ப.
என்னது இன்னைக்கேவா? என்னடி சொல்ற?
ஏன் இன்னைக்கு போனா எங்க அம்மா சேர்க்க மாட்டேன்னு சொன்னாங்களா?
நீ அப்ப எங்க கெதி?
வாங்க என் கூடவே, யார் வர வேணாம்னு சொன்னா.
இல்ல இல்ல, நான் வரமாட்டேன்.
ஏன் போன வாட்டி எங்க அம்மா என்ன சோறு போடலையா, இல்ல தூங்க விடலையா? நல்லா தானே குட்டிக்கிட்டிய, நாளைக்கு கொட்டை தானே கூப்பிடுறாங்க, இல்ல ஏதாவது செய்ய போறியா வேலை வெட்டி? ஒழுங்கா கிளம்புற வேலையை பாருங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்னடா இவ இப்படி சொல்லிட்டு போறா?
வேற வழியே இல்ல, நீங்களும் கிளம்பிதான் ஆகணும். சொன்னாங்களே, சும்மாவே எங்க அம்மாக்கும் எங்க அத்தைக்கும் ஆகாது. நாளைக்கு தலை பொங்கலை அங்க வேற கொண்டாடணுமா? அங்க என்னென்னலாம் நடக்க போதும், உங்களுக்கும் பார்க்கணும்னு ஆர்வமா இருக்கா? கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வீடியோ கம்மிங் சூன். அதுக்கு உங்க Chotu Galatta சேனல்ல பெல் ஐக்கானோட சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க.
ஆமா சொந்தங்களே, சப்ஸ்கிரைப் மட்டும் செய்யாம மறக்காம எங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பழைய வீடியோஸ் பார்க்காதவங்க எங்க சேனல் உள்ள போய் பழைய வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடி தூளா இருக்கும்.
வீடியோக்கு மறக்காம ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் பண்ணிட்டு போயிடுங்க சொந்தங்களே.